அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு தகவல் நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் செப்டம்பர் பன்னிரெண்டாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த செப்டம்பர் பன்னிரெண்டில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவினுடைய ஹம்மிங் குயின் என்று வர்ணிக்கப்படுகின்ற, ஏழிசையின் ரீங்கார குயில் என்று புகழப்படுகின்ற நம்முடைய பின்னணி பாடகியாக, மிகச்சிறந்த பின்னணி பாடகியாக விளங்கிய நம்முடைய சொர்ணலதா அவர்களுடைய நினைவு தினங்க. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு செப்டம்பர் பன்னிரெண்டாம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. இவர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, உருது, படுக மொழி என்று பல கட் பல திரைப்படங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் தான் மிகச்சிறப்பான தன்னுடைய பாடல்களை வந்து கொடுத்திருக்கிறாருங்க. ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட பாடல்களை வந்து நம்முடைய சொர்ணலதா அவர்கள் வந்து பாடியிருக்கிறார். அவருக்கு மிகப்பெரிய ஒரு தேசிய விருதை வாங்கி கொடுத்த பாடல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கருத்தம்மா படத்தில் வரக்கூடிய போராளே பொண்ணுத்தாயி பாடல் தாங்க இது. அதாவது வந்து ஏஆர் ரகுமான் இசையில் ஒரு ஒரு பெண் வந்து முதன் முதலாக ஒரு தேசிய விருது வாங்கின அந்த பாடல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அது இந்த போராளே பொண்ணுத்தாயி பாடல் தாங்க. தமிழில் வந்து மிகப்பெரிய அந்த தேசிய விருதை வந்து அந்த பாடலுக்காக வந்து அவர் வந்து பெற்றாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இவர் வந்து எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களை வந்து சொர்ணலதா அவர்கள் சந்தித்து அந்த பி சுசீலா அவர்கள் ஒரு பாடிய வந்து பால் போலவே அப்படிங்கிற அந்த பாடலை வந்து பாடி காமிக்கிறாங்க. அதில் வந்து எம்எஸ்வி அவர்கள் வியந்து போய் தான் மு கருணாநிதி அவர்கள் திரை வசனம் எழுதிய நீதிக்கு தண்டனை அப்படிங்கிற அந்த படத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாரதியார் அவர்கள் பாடிய சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா அந்த பாடலை வந்து தன்னுடைய ரீங்கார குயில் குயில் அந்த பாடலை வந்து மிக சிறப்பாக வந்து நம்முடைய சொர்ணலதா அவர்கள் வந்து பாடினாருங்க. இந்த சொர்ணலதா அவர்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து பல பாடல்கள் வந்து ப கருத்தம்மாக்கு பிறகு அவர் வந்து வெற்றி பாடல்களாக அவர் அமைந்தது. இந்த படத்திற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா குரு சிஷியன் படத்தில் வந்து மிகச்சிறிய ஒரு வெற்றி பாடலை வந்து சொர்ணலதா அவர்கள் வந்து பாடினாங்க. அதன் பிறகு வந்து நம்முடைய ஏஆர் ரகுமான் இசையில் பல வந்து மந்திர பாடல்கள், முக்காலா முக்காபுலா, அக்கடான் அந்த எடை போட்டா இந்தியன் படத்தில், இப்படி வந்து பல வெற்றி பாடல்களை வந்து சொர்ணலதா அவர்கள் பாடினாங்க. எண்பதுக்கும் மேற்பட்ட பாடல்களை வந்து ஏஆர் ரகுமான் அவர்கள் இசையில் வந்து பாடினாங்க. அதே மாதிரி தென்மேற்கு பருவக்காற்று, தேனிப்பக்கம் வீற்றும் போதுக்கு அந்த பாட்டை வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றி பாடலாக வந்து நம்முடைய சொர்ணலதா அவர்களுக்கு வந்து அமைந்தது. அந்த இப்படிப்பட்ட புகழ்பெற்ற ஒரு நம்முடைய சொர்ணலதா அவர்கள் வந்து தன்னுடைய முப்பத்தி ஏழாவது வயதில் நுரையீரல் பிரச்சனை காரணமாக தன்னுடைய இன்னுயிரை வந்து விட்டு விட்டாருங்க. இப்படி சொர்ணலதா அவர்கள் வந்து பல பாடல்கள் வந்து வெற்றி பாடல்களாக அமைந்த பிறகு ஏஆர் ரகுமான் அவர்களுக்கு வந்து ஒரு இவர் இல்லாததே அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு குறையாகவே இருந்தது. அதே மாதிரி இளையராஜா அவர்கள் இசையில் வந்து சின்னத்தம்பி படத்தில் வந்து போவோமா ஊர்கோலம், அதே மாதிரி கேப்டன் பிரபாகரன் படத்தில் ஆட்டமா தேரோட்டமா பாடல், இப்படி வந்து பல வெற்றி பாடல்கள். யோசிச்சு பாருங்கங்க, முப்பத்தி ஏழு வயதில் ஏழாயிரத்துக்கு மேற்பட்ட பாடல்களை வந்து ஒருத்தர் பாடுறாரு அப்படின்னா எவ்வளவு பெரிய அந்த ஒரு உழைப்பை வந்து நம்முடைய திரையுலகத்திற்காக அவர் கொடுத்திருப்பாருங்கிறத நம்ம நினச்சி பார்க்கணும். அப்படிப்பட்ட புகழ்பெற்ற பின்னணி பாடகராக விளங்கிய நம்முடைய சொர்ணலதா அவர்களுடைய நினைவு தினம் இந்த செப்டம்பர் பன்னிரெண்டாம் நாள். அதன் பிறகு இந்த செப்டம்பர் பன்னிரெண்டில் வேற என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய நகைச்சுவை நடிகர் நம்முடைய வடிவேலு அவர்களுடைய பிறந்த தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு செப்டம்பர் பன்னிரெண்டாம் நாள் இவருடைய பிறந்த தினம் கொண்டாடப்படுகிறது. இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதன் முதலாக என் தங்கை கல்யாணி படத்தில் தான் அவர் அறிமுகமானார். ஆனால் என் ராசாவின் மனசிலே படத்தில் தான் அவர் வந்து நம்ம அறிமுகம் வடிவேலு அப்படின்னு சொல்லி நமக்கு வரும். ராஜ்கிரண் அவர்கள் தான் இவரை தேடி பிடிச்சி, அதாவது வந்து அப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து ஒவ்வொரு படத்துக்கும் வந்து லெட்டரில் வந்து அந்த வசனங்கள் இதெல்லாம் எழுதி வந்து அனுப்புவாங்க. இந்த படம் நல்லா இருக்குது, இது நல்லா இல்லை, இது இப்படி இருக்குது, இந்த காட்சி இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்மளுடைய எல்லா ஃபீட்பேக்கையும் அப்படி தான் அனுப்புவாங்க. அப்படி வந்து வடிவேலுடைய நண்பர் ஒருத்தர் இவரை வடிவேலை பற்றியும் இவரை பற்றியும் வந்து ஒரு சிறப்பாக வந்து ராஜ்கிரண் அவர்களுக்கு வந்து ஒரு கடிதம் மூலியமாக அனுப்புகிறாங்க. அதை வைத்து தேடி எடுத்து தான் ராஜ்கிரண் அவர்கள் வந்து வடிவேலை வந்து பிடிச்சிட்டு வராருங்க. அப்படி பிடிச்சிட்டு வந்து தான் என் ராசாவின் மனசிலே படத்தில் அறிமுகப்படுத்துகிறாரு. அப்போ அதில் ஒரு போடா போடா புண்ணாக்கு அப்படிங்கிற அந்த ஒரு பாடலையும் வந்து அற்புதமான பாடலையும் வந்து வடிவேலு அவர்கள் வந்து பாடியிருப்பாருங்க. அதன் பிறகு தொடர்ச்சியாக வந்து பல படங்கள்ல அவர் நடித்தார். ஆனால் என் ராசாவின் மனசிலே இருந்து காதலன் படத்திற்கு முன்னர் வரை செந்தில் கவுண்டமணி அவர்களோட சில சில சிறு சிறிய காட்சிகளில் வந்து வடிவேலு அவர்கள் நடிச்சிட்டு வந்தார். ஆனால் அதன் பிறகு பல வெற்றி படங்களில் வந்து நம்முடைய வடிவேலு அவர்கள் நடித்திருப்பார். இன்றளவும் அவருடைய மீம்ஸ் தான் வந்து அவருடைய ஒவ்வொரு வசனங்களும் கக்க போ அப்படின்னு தன்னை தம்பி போன மாதம் அடிக்க வர நீங்கள் நீங்கள் இன்னும் அடிக்க வரவே இல்லை, இப்படி போன்ற பல வசனங்களை தான் நமக்கு மீம்ஸ் கிரியேட்டர்ஸ்க்கு ஒரு தீனி போடக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லை, அவருடைய ஒவ்வொரு அந்த முக பாவனைகளுமே மிகப்பெரிய அளவில் நமக்கு இப்போ பயன்பட்டுட்டு இருக்கு அப்படிங்கிறதான் ஒரு உண்மையான ஒரு செய்தி. அப்படிப்பட்ட நம்முடைய மிகச்சிறந்த நகைச்சுவை நடிகராக விளங்கியவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றளவும் நமக்கு பல நகைச்சுவை காட்சிகளில் நமக்கு விருந்தளித்து வருகிறார் என்பது ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை. அவருடைய பிறந்த தினம்தான் இந்த செப்டம்பர் பன்னிரெண்டாம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.